ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ரொம்ப ஈஸியான முறையில் சூப்பராக நல்ல சாஃப்டாக டேஸ்டியான ஒரு ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது வாயில் வச்சதுமே கரையிற மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இதை செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் ரவை சேர்த்துக்கலாம். இது வறுக்காத ரவை தான். இது சரியாக இரநூறு கிராம் ரவை இருக்கும். பொடியாக இருக்க ரவை எடுத்திருக்கேன். நீங்கள் இதிலேயே பெரிய ரவை கூட எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு காய்ந்த தேங்காய் துருவல், அதாவது டெசிகேட்டட் கோகோனட் சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் கூட பயன்படுத்திக்கலாம். இப்போது இதில் ஒரு கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். நல்ல கெட்டியான பாலாக சேர்த்துக்கோங்க. ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் பால் வந்து கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் பெரிய ரவை எடுத்திருக்கீங்கன்னா கொஞ்சம் ஒரு கால் கப் பால் வந்து அதிகமாக தேவைப்படலாம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பால் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கலந்ததுக்கப்புறமா உங்களுக்கு இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இதை அப்படியே வந்து வச்சிடலாம். இப்போ ஒரு மூடி போட்டு இதை வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக நம்ம அதே கப்பில் அரை கப் வந்து சர்க்கரை எடுத்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் கூடுதலாக வேணும்னா நீங்கள் முக்கால் கப் சர்க்கரை எடுத்துக்கோங்க. இது கூட மூணு ஏலக்காய் சேர்த்துட்டு இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி இதை நல்லா நைஸான பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட ரவை பதத்தில் இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. அப்போ தான் சர்க்கரை க கலக்கும்போது நல்லா ஈவனாக கலந்து வரும். இப்போ அடுத்ததாக அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் கால் கப் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். வாசனை இல்லாத எண்ணெய். நீங்கள் இதுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் கூட பயன்படுத்திக்கலாம். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இதில் இப்போ நம்ம கலந்து வச்சுருந்த ரவையை சேர்த்துக்கலாம். நீங்கள் இதில் எண்ணெய்க்கு பதிலாக மொத்தமாகவே நெய்யில் கூட செய்யலாம். இப்போ நம்ம சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை தொடர்ந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். அந்த பால் எல்லாமே நல்லா வெந்து ரவை நல்லா அந்த எண்ணெய் நெய்யிலேயே வறுபட்டு வரும். நல்லா வறுபட்டு ஒரு புட்டு பதத்துக்கு மாறி வரும். அது வரைக்கும் தொடர்ந்து கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு மத்து வச்சு கூட அதை நல்லா உடச்சி விட்டுட்டு கலந்து விடலாம். இப்போ பாருங்கள், சரியாக நம்ம ஒரு ஆறு நிமிஷம் கலந்துருக்கோம். இன்னுமே கொஞ்சம் நேரம் நல்லா நம்ம வறுத்தெடுக்கணும். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு புட்டு பதத்துக்கு நல்ல உதிரியாக வருது. இதுதான் கரெக்டான பதம். இந்த பதம் வர வரைக்கும் நல்லா கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் அரைச்சி வச்சுருக்க சர்க்கரை பொடியை சேர்த்துக்கோங்க. இது கூடவே உங்களுக்கு விருப்பமான நட்ஸ், பாதாம், முந்திரி, பிஸ்தா இதெல்லாம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா முந்திரி திராட்சை மட்டும் கூட நீங்கள் நெய்யில் வறுத்துட்டு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விடுங்க. இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன், கலக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு. இது நல்லா அந்த சர்க்கரை பொடி வந்து ரவையோடு சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்துக்கணும் இந்த மாதிரி. அப்போ தான் வந்து நம்ம ஸ்வீட் சாப்பிடும்போது அங்கங்கே இனிப்பு இல்லாமல் எல்லாமே ஈவனாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஒரு குக்கி கட்டர் எடுத்துக்கலாம். இதில் உள்ள கொஞ்சமாக நட்ஸ் வந்து வச்சுக்கலாம்.
இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்வீட்டை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். குக்கி கட்டர் இருந்தால் இந்த மாதிரி செய்யுங்க, இல்லைன்னா நான் எப்படி செய்கிறதுன்னு பின்னாடி சொல்கிறேன். இப்போது இதை நம்ம உள்ளே வச்சுட்டு மேல் பக்கம் நல்லா சமமாக இருக்க மாதிரி அழுத்தி விட்டு எடுத்துக்கலாம். ஓரங்கள் எல்லாம் நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு அந்த ஷேப் வந்து கரெக்டாக வரும். இப்போ இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா அழகாக உங்களுக்கு பார்க்குறதுக்கு பேடா ஷேப்பில் இருக்கும். இந்த மாதிரி செய்யும்போது கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு நீட்டான சர்ஃபேஸில் இதை போட்டு நல்லா சமப்படுத்திட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன கப்போ இல்லை டம்ளரோ வச்சு கட் பண்ணி எடுத்திங்கன்னா அதுவுமே பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக கையில் அந்த ஸ்வீட்டை எடுத்துகிட்டு இந்த மாதிரி லட்டு மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. லட்டு மாதிரி நீங்கள் செய்கிறீங்கன்னா அது மேலே கொஞ்சமாக டெசிகேட்டட் கோகோனட் போட்டு இந்த மாதிரி கோட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு இன்னுமே அழகாக இருக்கும். எவ்வளோ நாள் ஆனாலுமே இதே மாதிரி சாஃப்டாகவே இருக்கும். இதை கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நார்மலாக செய்கிற ரவா லட்டை விட இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பேடா மாதிரி செய்யும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். அவ்வளோதான். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.